எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to let's go Tamil channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்குரிய முதல் இயல், ஒன்றாவது இயலில் ஃபஸ்ட்டு செய்யுள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் அதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா தண்ணீர் இல்லாத தமிழ். தண்ணீர் இல்லாத தமிழ் அப்படின்ற ஒரு செய்யுள் பகுதி. அதனுடைய ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் இதில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பாடலுடைய பொருள், பாடல் பாடலுடைய பொருள் அப்படின்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் முதல் ஆசிரியர் குறிப்பு, அந்த நூலை பற்றின ஒரு சிறு குறிப்பை மட்டும் பார்ப்போம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நல்லா புரியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு மட்டும் கிடையாது, இது குரூப் எக்ஸாம் எழுத போறியா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிற இல்லைங்களா, அவங்களுக்குமே யூஸ் ஆகும். ஏன்னா சின்ன சின்ன குறிப்புகள் எல்லாமே இதில் நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக அப்படியே தள்ளி விட்டுடாமல் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது கருத்துகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். தண்ணீர் இல்லாத தமிழ், இதனுடைய நூல் பெயர் தண்டி அலங்காரம். இதனுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தண்டி. தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் தண்டி. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் கண்டிப்பாக தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் யார் கேட்பாங்க. தண்ணீர் இல்லாத தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தண்டி. ஈஸியாக நம்ம எழுதிடலாம். சரிங்களா? முக்கியமாக இது எதுக்காக எடுத்தப்படுற சொல்லப்படுது, எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதெல்லாம் தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல் எப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்டி அலங்கார பாடல்கள் எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா, உரை மேற்கோள் பாடல். மேற்கோள் அப்படின்னா எடுத்துக்காட்டுக்காக சொல்லக்கூடிய பாடல்னு சொல்லுவாங்க. நிறைய சங்க இலக்கியங்களில் எழுதும்போது, அந்த கதைகள்லாம் எழுதும்போது நடுவில் நடுவில் சின்ன பாடல் வரிகள்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அந்த பாடல்கள் மேக்சிமம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக நம்ம தண்டி அலங்கார பாடல்களாக தான் இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க எடுத்துக்காட்டுக்காக மேற்கோள் பாடல். உரை மேற்கோள் பாடல்னால் எடுத்துக்காட்டுக்காக சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த தண்டி அலங்கார பாடல்னு சொல்கிறாங்க. இது முக்கியம். ஒன் மார்க்கில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எழுதுகிறவங்களாகட்டும், டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறவங்களாகட்டும், தண்டி அலங்கார பாடல் என்ன பாடல் அப்படின்னு சொன்னாங்கன்னா தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல். இது வந்து எதுக்காக எடுத்து சொல்கிறாங்கன்னா இதை தான் சொல்லுவாங்க. உரை மேல்னா எடுத்துக்காட்டுக்காக அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம். சரிங்களா? என்னுடைய ஆசிரியர் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெயர் ஆசி தண்டி. ஆசிரியர் பெயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தண்டி. நான் இங்கே சொன்னேன் இல்லைங்களா, தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் தண்டி. எந்த வருஷம் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி பொது ஆண்டு, போ ஆனா பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு அப்ராக்சிமேட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பொது ஆண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. தண்டி அலங்காரம் எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டது எழுதப்பட்டது அதனுடைய ஆசிரியர் எந்த ஆண்டு வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னாங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. எந்த ஊரை சேர்ந்தவர்? சோழ நாட்டை சேர்ந்தவர். சோழ நாடு, சேர சோழ பாண்டியர் இருக்காங்களே, அதில் இவங்க சோழ நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த தண்டி. ஏன் இவ்வளோ டீப்பாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒவ்வொன்றும் ஒன் மார்க்கில் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், டென்த்து இன்டீரியர் சாரி சாரி டென்த்துன்னு சொல்லிட்டேன், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் இன்டீரியல் கொஸ்டின்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு இதெல்லாம் கேட்பாங்க. தண்டி எந்த நாட்டை சேர்ந்தவர், தண்டி எந்த ஆண்டு பிறந்தார் அப்படி சொல்ல உங்களுக்கு ஒன் மார்க்கில் இன்டீரியல் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனால தான் ஒவ்வொன்றும் ரெண்டு தடவை மூணு தடவை நான் சொல்லிட்டு வரேன், சரிங்களா? தண்டி எந்த நாட்டை சேர்ந்தவர்? சோழ நாட்டை சேர்ந்தவர். சரி, நூற்குறிப்பு முக்கியமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யார் யாராக இருந்தாலும் சரி, இது இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் டூ மார்க் எல்லாத்துலேயும் கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சி ஆல்சோ எல்லாத்துலேயும் கேட்பாங்க. தமிழ் மொழியின் ஐந்து வகை இலக்கணம். தமிழ் மொழியில் எத்தனை வகை இலக்கணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியில் மொத்தம் ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குது. எத்தனை இலக்கணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியில் ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. தமிழ் மொழியின் இலக்கணம் எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க? ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. அது எத்தனை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இந்த ஐந்து வகையான இலக்கணங்கள் தான் பொதுவாக மொத்த இலக்கணமே ஐந்து வகையாக தான் பிரிச்சிருக்காங்க. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. தமிழ் மொழி எத்தனை வகையான இலக்கணங்களை கொண்டது அப்படின்னா ஐந்து வகையான இலக்கணங்களை கொண்டது. அவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்ற ஐந்து வகையான இலக்கணங்களை கொண்டது தமிழ் மொழி. இது ஏன் இதுக்கு இங்கே இலக்கண செய்யுள்னு சொல்லிட்டு இலக்கணத்துக்கு வரான்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். தண்டி அலங்காரம் எதை சார்ந்து எழுதப்பட்டது அப்படின்னா, இவற்றில் ஐந்தாவது இலக்கணமான இவற்றில் ஐந்தாவது இலக்கணம் என்ன இலக்கணம்? அணி இலக்கணம். ஐந்தாவது இலக்கணமான அணி இல அணி இலக்கணத்தை பற்றி மட்டும் கூறக்கூடிய நூல் தான் இந்த தண்டி அலங்காரம். செய்யுள்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அணிகளை சார்ந்து தான் எழுதப்பட்டிருக்கும், சரிங்களா? அதில் எல்லா செயல்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொன்றும் உதத சார்ந்து சார்ந்து எழுதியிருப்பாங்க. ஆனால் இந்த அணி இலக்கணத்தை பற்றி மட்டும் சொல்லக்கூடிய நூல் தான் இந்த தண்டி அலங்காரம். பாருங்க, அணி இலக்கணத்தை பற்றி கூறும் நூல் தண்டி அலங்காரம் ஆகும்.
அஞ்சு இலக்கணங்கள் இருக்குது சொன்ன இல்லைங்களா? அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஸோ இந்த அஞ்சில் இந்த அஞ்சாவதாக இருக்குது இல்லைங்களா, அணி இலக்கணம். இதை பற்றி மட்டும் சொல்லக்கூடியது தான் இந்த தண்டி அலங்காரம். சரிங்களா? இது எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிய தர்ஷம் என்னும் வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டது தான் இந்த தண்டி அலங்காரம். எது? காவிய தர்ஷம் என்னும் வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டது தான் இந்த தண்டி அலங்காரம். வடமொழி இலக்கண நூலை, வடமொழி காவிய தர்ஷம் என்பது வடமொழி இலக்கண நூல். ஞாபகம் வச்சுங்க, இதுக்கெல்லாம் ஒன் மார்க்கில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காவிய தர்ஷம் என்பது வடமொழி இலக்கண நூல். காவிய தர்ஷம் என்பது வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது தான் இந்த தண்டி அலங்காரம். சரிங்களா? அப்போ தண்டி அலங்காரம் எத்தனை பிரிவுகளை உடையது? இதெல்லாம் ரொம்ப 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 important twelfth standard students and T N P S C எழுதுகிறவங்க இந்த வீடியோவை பார்க்குற எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கலாம். தண்டி அலங்காரம் எத்தனை பிரிவுகளை உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. தண்டி அலங்காரம் மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. அவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல். பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல். இப்போ ஐந்து வகை இலக்கணம் பார்த்தோம், அது தனி. இது தண்டி அலங்காரம் எத்தனை பிரிவுகளை உடையதுன்னு சொன்னால் மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. ஒன்று பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல். ஆனால் இது ஏன் இங்கே வந்து இந்த மூன்று பிரிவுகளை உடையது? ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தண்டி அலங்கார பாடல் பார்த்தீங்கன்னா எதிலிருந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் அணியியல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நம்மளுடைய பாடல் பகுதி பார்த்தீங்கன்னா எந்த இதில் இருக்குது, பிரிவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொருள் அணியியல். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட பாடல் பார்த்தீங்கன்னா பொருள் அணியியல் பகுதியிலிருந்து இடம்பெற்றுள்ளது நம்மளுடைய தண்டி அலங்கார பாடல். இதான் இதனுடைய சின்னதாக ஒரு நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு ஒன்றாவது இயர்லேருந்து நம்ம பார்த்துருக்கோம். மறக்காமல் ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். இதை தொடர்ந்து பாடலும் பாடலுடைய பொருளும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் let's go Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.